அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு இந்த கடம்பூர் கொய்யா வந்திருக்குதுங்க. கடம்பூர் கொய்யா இது வந்து நம்ம சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மலையில் கடம்பூர்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த கடம்பூர் தாண்டி போனால் மல்லியந்துருவம்ங்கிற ஒரு இடத்துல இதெல்லாம் காட்டுக்குள்ளே தானாக முளைச்சி வந்த மரங்க. தானாக முளைச்சி முளைச்சி அதாக கொய்யா தோப்பாக ஆகிடுது. அங்கேருந்து காய் எடுத்துகிட்டு வருவாங்க. அருமையான வெரைட்டி. இந்த மாதிரி தான் இருக்குது. வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க இந்த காய் மட்டும். இதை எங்கே பார்த்தாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். ரெண்டாவது இதில் புழுவெல்லாம் வராது. இந்த ஹைபிரிட் கொய்யாவில் பார்த்தா இந்த அளவுக்கு பழுத்ததுன்னு உள்ள கொத்த கொத்த கொத்தன்னு புழு இருக்குது இல்லைங்க. இதில் புழுவே வராதுன்னு அறுத்து காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் கீழே உளுந்த காய்ங்க. மரத்துலேயே பழுத்து கீழே உளுந்த காய். அதில் கூட புழுவே இல்லை பார்த்தீங்களா. ஆனால் ஃபுல்லாக விதை இருக்குங்க. ஃபுல்லாக விதை. கத்தி வச்சுட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக இப்படி விதை இருக்குது, புழுவே வரல. ஆனால் இப்படி பழுக்கிற ஹைபிரிட் கொய்யா தானாக பழுத்துனா பூரா புழு ஏறிக்குதில்ல. இது கமர்ஷியலாமல் எடுபடக்கூடிய வெரைட்டி. ஃபுல்லாக விதை இருக்கு. ஆனால் விதை கடுக்கு முடுக்குன்னு தான் இருக்குங்க. இந்த அழுகுன மாதிரி இருக்கிற பழம் கூட புழுத்துருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த அழுகுன மாதிரி தான் இருக்குது இது. இந்த பக்கம் பார்த்தா புழுவே வரல பார்த்தீங்களா. இந்த கொய்யானுடைய ஸ்பெஷலே அதுதான், புழுவே வராதுங்க. இது கமர்ஷியலாமல் எடுபடு, தோப்பாமல் நடலாம். அதுக்காகத்தான் இந்த காய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நம்ம கிருஷ்ணகிரி ஃபாரஸ்ட்டில் ஒரு 1000 ஏக்கரா நாட்டு சீத்தா முளைச்சி கிடக்குதில்ல, தானாக குருவி சாப்பிட்டு போட்டு போட்டு முளைச்ச மாதிரி இந்த மல்லியந்துருவத்துலேயுமே இப்படி தானாக முளைச்சி கிடக்கிற கொய்யா தானுங்க இதெல்லாம். இந்த கொய்யா பழத்தை அறுத்து காமிக்க சொன்னீங்களா, இதை அறுத்து காமிக்கிறேன். ஒரு காயில் கூட புழு இருக்காதுங்க, ஒரு பழத்தில் கூட புழு இருக்காதுங்க. இந்த அப்படியே மாவாட்டாக போகுது. நல்ல இனிப்பாக இருக்குது. ஆனால் என்னென்னா உங்களுக்கு விதை வந்து கெட்டியாக தான் இருக்குங்க. இந்த இதுவுமே அழுகித்தான் கிடக்குது. ஆனால் புழு பிடிச்சிருக்காதுங்க. இந்த அருமையாக இருக்குது பாருங்க. ஃப்யூச்சரில் வெள்ளை கொய்யாவில் இந்த வெரைட்டி தான் இருக்குது. இந்த வருஷம் இந்த கொய்யாவை போட போகிறோம். இந்த கடம்பூர் கொய்யாவெல்லாம் நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டிருப்போம் பாருங்க. இதில் உருண்டை காயும் இருக்குது, நீட்டை காயும் இருக்குது. நம்ம உருண்டை காய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்குதுங்க. ஒரு காயில் கூட புழு வரலைங்க. காய் கெட்டியாகவே இருக்குது. ஸோ கொத மேலே வந்து அழுகுன மாதிரி புள்ளி புள்ளியாக ஆனாலுமே ஒன்றும் ஆகாமல் உள்ளே அப்படியே இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம 2018 19 எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டால் அதுக்கப்புறம் போடல. இந்த வருஷம் போடுறோமுங்க. இந்த விதையை எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே விதை பாருங்க எவ்வளோ கட்டின்னு. சரியான கட்டி விதைங்கோ. வெள்ளை கொய்யா சாப்பிடணும்னு இந்த மாதிரி வெரைட்டிக்கு தான் இருக்குங்க. பூராமே விதை தான். தோல் மெல்லிசான தோல். இந்த ஹைப்ரிட் கொய்யால பண்ணி வாறு மாதிரி இருக்குமில்லைங்க, அப்படி இல்லாமல் தோல் மெல்லிசு தான். காய் பூரா விதைங்க. பழம் பூராமே விதை தான்.
இது வந்து தானாகவே வருமுங்க. நம்ம மூவாண்டன் மாமரம் எப்படி பச்சை தண்ணி விட்டாவே காய்க்குதோ அதே மாதிரி சும்மாவே காய் பிடிக்கும். ஏன்னா மல்லியந்துருவத்தில் போய் யாரும் எதுவும் போடுறதெல்லாம் இல்லை, அதுவாக காய்ச்சிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு வெரைட்டி கொய்யா விதைக்கு செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். அது நாளைக்கு போய் வீடியோ எடுத்து போடுறேங்க. நாளைக்கோ இல்லை ஒரு 2 நாளில். அவங்களுக்கு தோட்டத்துக்காரங்களுக்கு கூப்பிட்டு ஃபோன் எடுக்கல, எங்கே போயிட்டாங்களேன்னு தெரியல. அந்த வெரைட்டி கொய்யாவும் எடுத்து போடுறேன் பாருங்க. இது எப்படி வருதுன்னு பாருங்க. விதை அப்படியே எல்லாமே விதை தாங்க. அப்படியே போட்டு கரைச்சி சல்லடையில் வடிகட்டிட வேண்டியது தான். இப்படி போட்டு வடிகட்டி எடுத்து போட்டால் இதெல்லாம் வந்தால் அடுத்து ஜூனில் தான் கிடைக்குங்க. எங்கேயாவது டக்குன்னு கொய்யா செடி வேணும்னு கேட்டுறாதீங்க. இந்த செடியெல்லாம் இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்கு உண்டானது. இப்போதைக்கு பழத்தை தான் வீடியோ எடுத்து போட முடியும். இந்த செடி வரும்போதும் வீடியோ எடுத்து போடுவோம் பாருங்க. எல்லாம் அடுத்து ஜூனில் வருங்க. இது வந்து நீங்கள் தோப்பாகவே நட்டு விட்டுறலாம், மெயின்டெனன்ஸ் இல்லாமையே வந்துக்குங்க. இந்த ஃபுல்லாக விதை தாங்க. இந்த பழம் வேணும்னா மல்லியந்துருவம் போனீங்கன்னா கிடைக்கும். அப்புறம் சத்தியமங்கலத்துக்கு வருமுங்க, விற்பனைக்கு வரும். சத்தியமங்கலத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இந்த காய் கொண்டு வந்து விற்பாங்க இந்த பழத்தை. அங்கே போய் பிடிச்சாலும் பிடிச்சிக்கலாம். ஆனால் அந்த மலை பிரதேசங்களில் இருக்கிற கொய்யாவே வந்து இனிப்பு வராதுங்க. அதே கீழே வந்துட்டு இனிப்பு வராங்க. மழை எச்சா போச்சுல்ல, மழை அதிகமாக பெய்யறதுனால கூலிங் கிளைமேட் இருக்கிறதுனால இனிப்பு வராது. ஆனால் இந்த கொய்யா இனிப்பு வருமுங்க, இனிப்பு வருது. நாளைக்கு போய் ஒரு வெரைட்டி எடுத்து போடுறேன் பாருங்க. அது செம்ம டேஸ்டான காய். அதுவும் நாட்டு மரங்க தான், அவங்க தோட்டத்துலேயே இருக்கிற மரங்கள். அதுவும் வந்து புழுவெல்லாம் வராது. அதுவும் அருமையாக இருக்குங்க. அதுவும் இந்த மல்லியந்துருவத்திலேருந்து கொண்டு வந்து அவங்க போட்டு முளைக்க வச்சா செடிக்கு தானுங்க. சாப்பிட்டு பார்க்கலன்னு பார்த்தா எல்லாம் காய் ரொம்ப பழுத்து போய் எல்லாம் ஒரு மாதிரி ஆகிடுதுங்க. ஒரு மாதிரி ஆனாலும் புழு பிடிக்காமல் இருக்குது பாருங்க. ஒன்றுமே புழுவே பிடிக்கல, அப்படியே அருமையாக இருக்குது. விதை எடுத்து ஒரு 2 நாள் காய வச்சு அப்புறம் போட்டுருவோமுங்க. போட்டோம்னா நல்லா முளைச்சி ஒரு 6 மாதம் 1000 செடி வந்து சேர்றதுக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் நம்ம செடி கொடுத்துர்லாங்க. நல்லா இப்படி தண்ணியில் போட்டு கரைச்சிட வேண்டியதுதாங்க. விதைய தண்ணி விட்டுங்க போட்டு கரைச்சி நல்லா பிசு பிசு பிசுன்னு ஒட்டுதுங்க. அந்த பிசு பிசுன்னு ஒட்டுறது இதனுடைய இனிப்பு சுவை. இங்கே இருக்கிற ஹைப்ரிட் கொய்யா இந்த பிசு பிசுன்னு ஒட்டாதுங்க. அதனால தான் சல்லுன்னு சல சலன்னு இருக்குது. இந்த இதை பாருங்க எவ்வளோ கட்டின்னு. நல்லா கரைச்சாச்சுங்க.
இப்படி கரைச்சிக்குங்க. இப்படி கரைச்சி தண்ணி பூரா வடிச்சுட்டுட்டு எப்படிங்க அஞ்சாறு ஒரு 10 கொய்யா பழத்துலேயே எத்தனை விதைன்னு விதை பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு. ஹைப்ரிட் கொய்யாவில் இப்படி விதை இருக்காது. வாங்க எப்படி போய் கொட்டுன்னு காமிக்கிறேன் உள்ளே போய். இந்த 10 கொய்யா பழத்தில் பாருங்க எவ்வளோ விதைன்னு, பூரா விதையாகவே தான் இருக்குங்க. ஹைப்ரிட் கொய்யால எல்லாம் இத்தனை விதை இருக்காது, விதை இவ்வளோ உறுதியாகவும் இருக்காது. அது போட்டால் அதே மாதிரி வந்தும் காயும் பிடிக்காது. இது அருமையான வெரைட்டிங்க. ஃப்யூச்சரில் வெள்ளை கொய்யா வெரைட்டியில் இந்த மாதிரி வெரைட்டிக்கு தான் தாக்கு பிடிச்சி மார்க்கெட்டில் இருக்குங்க. இதுதான் பழைய பழனி கொய்யாவெல்லாம். பழனிலையெல்லாம் முதல்ல இந்த மாதிரி நாட்டு கொய்யாவை தான் சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தால் அப்புறம் ஹைப்ரிட் வந்து அப்புறம் கண்ட மருந்தையும் போட்டு கொய்யாப்பழம் டேஸ்ட்டும் இல்லை எதுவும் இல்லைங்க. விதை எடுத்தாச்சு. இந்த கொய்யா செடிகள் வந்து ஜூன் மாதம் கிடைக்குங்க. அதிகமாக வேணுன்னா இப்போவே கூப்பிட்டு புக் பண்ணிக்கங்க, அப்போ தான் அதிகமாக போட்டு தருவோம். கொய்யா விதை எடுத்தாச்சு. நன்றி, வணக்கம்.